Hey guys, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த Wagon R ஸ்ட்ரிங்ரே பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் பொலனறுவையில் விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்தது, வளமையாக சொல்கிறதான், எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, அப்புறம் இது எத்தனை கிலோமீட்டர் கரெக்டாக ஓடி இருக்குது, அப்புறம் இந்த வேகனாரில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, என்ன ப்ரைஸ் லாஸ்ட்டு சொல்கிறாங்க, அப்புறம் இந்த Wagon R விற்பனை செய்கிற இருக்கிறவங்கள்ட்ட கண்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு தருவேன். ப்ரைஸ் கட்டாயம் உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் சொல்லுவேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, Krish Alan Vlog சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் கேள்விப்பட்டு பார்க்குறீங்க நினச்சிங்கன்னு சொன்னால் இப்போ இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற பாவிச்ச மற்றும் புதிய வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். கட்டாயம் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இந்த வேனை பற்றிய சாரி இந்த வேகனாரை பற்றிய வீடியோக்குள்ளே இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. தொடக்கத்திலே பார்த்துருப்பீங்க, கிலோமீட்டர் காட்டியாச்சு. எத்தனை கிலோமீட்டர் எடுக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த Wagon R ஸ்ட்ரிங்ரே ஓடி இருக்குது. ஓகே, இது எந்த விதமான கிலோமீட்டர் குறைச்சோ கூட்டி ஒன்றுமே இல்லை, அப்படியே ஒரிஜினல் மைலேஜ் உங்களுக்கு காட்டியிருக்குது. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது கரெக்டாக என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Wagon R ஸ்ட்ரிங்வே, இதுதான் இதோட மாடல். எத்தனாம் ஆண்டு இது வந்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினாலு, டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ஃபர்ஸ்ட்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இதுக்கு செஞ்சுருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய டயர்கள் இதுக்கு போட்டிருக்கிறாங்க. அப்புறம் இதோட சர்வீஸ் ரெக்கார்ட் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஆட்டோ ஃபோல்டிங் மாடல், அப்புறம் சைட் மிரர்ஸ், ஆட்டோ ஹெட்லைட்ஸ் இருக்குது. இலங்கையில் பொலனறுவையில் விற்பனைக்கு இருக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதோட ரிவர்ஸ் கேமரா வசதிகள் இருக்குது. சீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக இருக்குது சீட்ஸ் எல்லாம். அப்புறம் இந்த Wagon R நீங்கள் சுற்றி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நல்ல கிளியராக இருக்குது. எந்த விதமான பெரிய டேமேஜுகளோ ஸ்க்ராட்சுகளோ இல்லாமல் ஒரு நீங்கள் பர்சனல் தேவைக்காக அல்ல ஒரு வீட்டு தேவைக்காக அல்லது உங்களோட பிஸ்னஸுக்காக எடுக்கும்போது இந்த Wagon R உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரைஸ் அவ்வளோ பெரிய ப்ரைஸும் இல்லை. உங்களோட வீடியோ லாஸ்ட்டில் ப்ரைஸ் சொல்லும்போது உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உடனடியாக ஓனர்ட்ட நம்பர் தாரேன். பொலனறுவை போய் இந்த வாகனத்தை நீங்கள் நேராக போய் பார்க்கலாம். எனக்கு சொல்லப்படுற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்றல கட்டாயம் ப்ரைஸ் உங்களுக்கு குறைச்சி தருவாங்க. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நான் பார்க்க போகிறது இந்த வேகனாருக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தி நாலு லட்சத்தி ஐம்பது ஆயிரம், fifty four lakhs fifty thousand இந்த வேகனாருக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், கூடன்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், குறைன்னு சொன்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த ப்ரைஸ் ஓகே ப்ரோ, அவங்க வர குறைச்சி தருவாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. This is not a fix price, இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. ஜெனூன் பையர்ஸ் இருந்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக எடுக்க போகிற ஆட்கள் பொலனறுவை போய் பார்த்து நீங்கள் இந்த கார் எடுக்கும்போது உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கட்டாயம் ப்ரைஸ் குறைச்சிட்டு தருவாங்க. ஐம்பத்தி நாலு லட்சத்தி ஐம்பதினாயிரம் சொன்ன ப்ரைஸ்லேருந்து ப்ரைஸ் உங்களுக்கு குறைச்சி தருவாங்க. நீங்கள் நம்பி போகலாம். ப்ரைஸ் ஓகே ப்ரோ, இப்படி ஒரு Wagon R நாங்கள் தேடிக்கொண்டு இருக்கிறோம் நினைச்சிங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த வாகனத்தை விற்பனை செய்கிற இருக்கிறவர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் தரேன். நீங்கள் நேரடியாக அவங்களோட கதைங்க காய்ச்சி நீங்கள் ப்ரைஸ் சம்மந்தமான மற்ற வாகனம் சம்மந்தமான எக்கச்சக்க டீட்டெயில்ஸை நீங்கள் அவங்ககிட்டே கேட்கலாம். பொலனறுவைக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னு சொன்னால் நேராக போய் வாகனத்தை பாருங்கள். ஜெனுன் பையர்ஸ் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் ப்ரைஸ் உங்களுக்கு குறைச்சி தருவாங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னால் இப்போ ஒருக்கா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை, அதாவது Krish Alan vlog சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. கட்டாயம் நல்ல நல்ல வீடியோஸ் உங்களுக்காக தொடர்ந்து நான் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன்.